ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா ஒரே பசுமையாக வயலை காட்டுறான்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க நட்டிருக்க வயல். இதெல்லாம் ஏரி தண்ணியை நம்பியே பயிர் பண்ணுறாங்க. மழை காலத்தில் மட்டும்தான் இதெல்லாம் பயிர் பண்ணுவாங்க. இங்கெல்லாம் வந்து போர் தண்ணி விட்டால் பயிர் செழுமையாக வளராது. அதனால் ஏரி தண்ணியை நம்பி மட்டுமே பயிர் பண்ணுறாங்க இந்த காடு எல்லாமே. ஏரி வந்து இந்த வருஷம் சீசன் மாதிரி மழை பெஞ்சதுனால ஏரியில் தண்ணியெல்லாம் கிடக்கு. ஒன்றும் தண்ணி பற்றாக்குறை வராது வயலுக்கு. ஏரி அந்த பக்கம் தாங்க இருக்குது. அந்த மரம் தெரியுதுங்களா, அங்கே தான் இருக்குது. எப்படி வந்து ஏரி தண்ணியை வந்து திறந்து வயலுக்கு பாய்ச்சுறாங்கங்கிறத நான் உங்களுக்கு ஏரியில் போய் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள்லாம் புதுசாக இருந்தால் நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு புது வீடியோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏரி பாசனம் இதுதான் மதகு. இது வழியாக தான் கீழே வந்து ஹோல்ஸ் இருக்கும். அதில் கட்டையோ இல்லை எதோ வச்சு அடைச்சிருப்பாங்க. அதை எடுத்து விட்டா அந்த பக்கம் அந்த அண்டா இருக்குது, வயலுக்கு தண்ணி பாயிற வழி. அது மூலிமா தண்ணி வயலுக்கு பாய்ச்சப்படுது. இதுதாங்க ஏரி. ஏரியில் மீனெல்லாம் நிற்கிது. இப்போ இதை திறந்து தண்ணி போயிட்டுருக்கு. அந்த பக்கம் போய் பார்க்கலாம் எப்படி தண்ணி வருதுன்னு. இதோ அந்த படலுக்கு அந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் போய் காட்டுறேன்.
இதோ பாருங்கள், அந்த பக்கம் மதகு திறந்து தண்ணி இதில் வந்துக்கிட்டு இருக்கு. இதில் மீனெல்லாம் நிற்கிதுங்க. மீன் உங்களுக்கு சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். மீன் கருப்பு கலரில் இருக்கிறதுனால தெரியல. தண்ணி இந்த பக்கமும் போகுது வாய்க்கால் வழியாக, அது இந்த பக்கமும் போகுதுங்க. ரெண்டாக பிரிஞ்சு போயிட்டுருக்கு தண்ணி. இங்கே வந்து இந்த காட்டுக்கு இப்படி போகுதுங்க தண்ணி, இந்த வாய்க்கால் வழியாக போகுது. அதே இந்த வாய்க்கால் வழியாக இங்கே போகுதுங்க, இந்த வயலுக்கு, இந்த வயக்காட்டுக்கு போகுதுங்க. வாங்க எப்படி வயலில் தண்ணி பாயுது அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த ஓரமாக இதில் போயிட்டு இருக்கேன். தண்ணியெலாம் நல்லா போகுது பாருங்கள். இது ஏன் இந்த மாதிரி வயலில் சாக்கு வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? கொக்கு வந்து வயலை வச்சு அழுத்திடுதுங்க, நெல்லெல்லாம் வச்சு அழுத்தி நாசம் பண்ணிடுது. அதனால் அப்படி சாக்கு வச்சுருந்தா ஆள் இருக்காங்க அப்படின்ட்டு இந்த வெள்ளையாக இருக்குன்ட்டு பார்த்துட்டு கொக்கு வராதுங்க. அதுக்காக வேண்டி அப்படி வச்சுருக்குறாங்க. தண்ணி இங்கேருந்து அந்த பக்கம் போகுது பாருங்கள். அங்கே பாருங்கள், இதோ அங்கே உரம் போடுறாங்க வயலுக்கு. அந்த வயலுக்கு தண்ணி இல்லை, அதனால் அதுக்கு போயிட்டு இருக்குது. வாங்க இப்போ அந்த உரம் போடுற வயலுக்கு போகலாம். சாரி, வயலில் உரம் இங்கே போடுறாங்க, அந்த பக்கம் போட்டுட்ருக்காங்க. இது தண்ணி இந்த வயலுக்கு, இங்கே உரம் போட வேண்டிய வயலில் இதில் தண்ணி இல்லை, அங்கே போயிட்டு இருக்குது. எப்படி தண்ணி வயலில் பாயுதுங்கிறத காட்டுவாங்க. ஏரி தண்ணி.
இதோ பாயுது பாருங்க. இந்த ஏரியில் கிடக்கிற இந்த இது என்னது, இது ஒரு வகையான புல்லுங்க. இது என்னது, பாசி. அதெல்லாம் இந்த தண்ணியில் தாங்க அடிச்சுக்கிட்டு வருதுங்க. அந்த ஏரியில் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் இந்த தண்ணி வழியாக வந்து இங்கே கிடக்குங்க. இதோ அரிசி போட்டிருக்காங்க அங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம் அரிசி போட்டிருக்காங்க. இதோ பாயுது பாருங்கள், இதுதான் வயல். ஏற்கனவே நம்ம சேனலில் அண்டை எடுக்கிறத பற்றி போட்டிருப்போம் ஒன்று. அது இந்த வயல் தாங்க அண்டை எடுத்தது. இதை தான் அண்டை எடுத்து எப்படி பசுமையாக இருக்குது பாருங்கள். உரம் போடுறதுக்காக வந்து சாக்கில் வந்து உரம் கட்டி போட்டிருக்குது. அந்த பக்கம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வயலில் தண்ணி இல்லைங்கிறதுனால தண்ணி விட்டு போட்டுக்கலான்ட்டு அந்த பக்கம் போட்டுட்ருக்காங்க. இதுதாங்க உரம் மூட்டை. யூரியாவும் பொட்டாசும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்குது. இப்போ எப்படி உரம் போடுறாங்கிறத போய் உங்களுக்கு காட்டுறேன், கிட்டதை போய் காட்டுறேன். இவர் தாங்க ஏட்டையா உரத்தை கொட்டிகிட்டு இருக்காரு. பேர் தாங்க ஏட்டையா, அதனால் எந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஏட்டுன்னு கேட்காதீங்க, சும்மா கூப்பிட்றது ஏட்டையா. எப்படி கொட்டியிருக்காரு பாருங்கள். ஏன்னா உரம் யூரியாவும் பொட்டாசும் கலந்துருக்குறாங்கோ. இப்போது மணி என்னன்னா, மணி வந்து 1:15 ஆகுதுங்க, 1:15. காலை நேரத்துலேயே போடலான்னா காலையிலே பனி பெய்யுது. பனியில் போட்டால் வந்து நெல்லை சுட்டுடுங்கிறாங்க. அதனால் நல்லா வெயில் ஏறி போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இப்போ உரம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பயே ஒரு சில இடத்துல பூ வந்துருக்குது வயலில். ஒரு சில இடத்துல வந்து கொண்டையில் நிற்கிது பூ. உங்களுக்கு பார்த்தா தெரியுதா என்னன்னு தெரில, காட்ட முயற்சிக்கிறேன். அதில் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அந்த இடத்துல அதுதான் பூ. தோ அங்கே ஒரு இடத்துல நிற்கிது பூ, வெளியிலே வந்திருக்கு.
தெரியுதுங்களா? அதுதான் பூ வந்திருக்கு. அதுதான் உரம் போட்டுட்ருக்காரு. இவர் வந்து உரம் அள்ளி அள்ளி கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கார். அளவாக கொடுக்குறார். இத்தனை கிண்ணம் தான் இந்த வயலுக்கு போடணும் அப்படிங்கிறத அளவாக கொடுக்குறார். அங்கே எடுத்துக்கிட்டு இருந்த சாக்கு தீர்ந்து போச்சு. அதனால் வந்து அளவு 5, இந்த அன்னக்கூடையால் 5 கூடை அளந்து போட்டிருக்கிறார் ஒரு ஒரு சாக்குலேயும். அதை தான் வந்து அடுத்த 5வது கூடை அள்ளுறதுக்காக வந்து சாக்கை பிரிக்கிறார். அதுதானே ஏட்டையா உங்கள் அளவு, அங்கே அளந்து கொட்டின அளவு அதுதாங்க ஒரு அளவு. இன்னும் கொஞ்சம் போடுவார். அதை தாங்க வீட்டிலேயே அளந்து கொட்டினார், மிக்ஸ் பண்ணி யூரியாவையும் பொட்டாசியம் கலந்து. அதான் அவ்வளோ அளவு. பாருங்கள், அவர் போட்டுக்கிட்டு இருந்த கிண்ணத்தில் உரம் தீர்ந்து போச்சு. அதனால் மாற்றிக்கிறார் அப்படியே. அவர் போட்டுட்டு இருந்த கிண்ணத்தை கொண்டு இதை பொண்டி கொடுத்து இந்த உரத்தை கொடுத்துட்டு அந்த கிண்ணத்தை வாங்கிட்டு வர்றாரு. அவருக்கு இதுதான் வேலையாக இருக்கிறாரு. நானும் அந்த வேலையை பார்க்க வேண்டிய ஆள் தான். நான் வந்து இப்போ வீடியோ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். வீடியோ பிடிச்சி முடிச்சுட்டு அந்த வேலையை தான் பார்க்கணும். அடுத்த கூட உரத்தை அள்ளிட்டு இருக்கிறார் அளவாக. இந்த வயலுக்கு 7 கூடை அந்த கூடையால் போடணுன்னார். இப்போ தான் 5வது 6வது கூடை போட்டிருக்கிறாங்க. 7வது கூடை இன்னொரு கூடையில் இந்த வயலை கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. அடுத்து இந்த பக்கம் வச்சுருக்கிறோம் உரம்லாம் அந்த பக்கம் இருக்குது. இந்த வயலுக்கு போடணும் ஒரு 7 கூடை. அப்புறம் அந்த பக்கம் ஒரு வயல் இருக்குது, அதுக்கு ஒரு 7 கூடை. அப்புறம் அங்கே இருக்குங்க, அதெல்லாம் உள்ளே இருக்குது. அங்கே வேறு போய் போடணும். அங்கேயும் கிடக்குது உரம் மூட்டை, போட்டுக்குவோம். இதோட நம்ம வீடியோ முடிச்சிக்கலான் இருக்குங்க. மறக்காமல் இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் பட்டனை மறக்காமல் அழுத்திருங்க. இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.